இல்ல இல்ல, இப்போ இல்ல இல்ல, இப்போ வந்து சூசைட் பண்ணவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து எத்தனையோ வருஷங்கள் வந்து கிடைக்காது.
அவங்களுக்கு 60,000 வருஷத்துக்கு உடம்பு கிடைக்காது.
60,000 வருஷத்துக்கு கிடைக்காதுல்ல.
நான் கொடுத்த உடம்ப நீ நாசம் பண்ணிட்ட, அதனால உனக்கு உடம்பு இல்லாம நீ அல.
அப்போ அவங்களுக்கு எத்தனை தலைமுறை கொடுக்க வேண்டியது இருக்கும்? அப்போ அத்தனை தலைமுறை கொடுக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு நிறைய செய்யணுமா பரிகாரங்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி தலங்களா, அந்த பிதர்களுக்குன்னு உள்ள தலங்களா இருக்கு, அங்க பூரம் போய் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க தான் உடம்பு இல்லைன்னா யார் உடம்பு பிடிக்கும் அவங்களுக்கு? குளிக்காம சாப்பிட்டா அவங்களுக்குள்ள யார் இருந்து சாப்பிடுவா? அது எப்படி தெரியும்? நம்ம நினச்சிக்கிடுவோம் இன்னைக்கு நம்ம வீடு க்ளீன் பண்ணியிருக்கோம், அதான் செம்ம பசின்னு 4 இட்லிக்கு பதிலா 6 இட்லி சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம கூட இருந்து இட்லி ஷேர் பண்ணது யாரு? அதனால என்ன ஆனாலும், கூழானாலும் கந்தையானாலும் அழுக்கு துணியோடையும் அழுக்கு உடம்போடையும் சாப்பிட்டா, இல்லை சாப்பிட்டுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறத ஒத்தி போட்டு ஒத்தி போட்டு இந்தா இந்தான்னு சொல்லி கடைசியில் எங்கே வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க, மத்தியானம் வரைக்கும் ஆக்கிடுவாங்க சிலர்.
ஒரு சிலர் சாயங்காலம் தான் குளிக்கிறாங்க. பொதுவாகவே இந்த திருநெல்வேலியில இருக்கிறதும் சரி, கோவில்பட்டி டிக்கெட்ல முக்கால்வாசி
திருநெல்வேலியில நாங்கெல்லாம் காலையில குளிச்சிருவோம். எனக்கு திருநெல்வேலி,
முக்கால்வாசி இந்த கோவில்பட்டி நாகர்கோயில்
எனக்கு ஊரு திருநெல்வேலி, நாங்கெல்லாம் காலையில குளிச்சிருவோம். தாமிரபரணி இருக்கு.
டிக்கெட்டெல்லாம் சாயங்காலம் தான்மா குளிக்குது. காலையில யாருமே குளிக்க மாட்டாங்க.
எந்த ஊர்ல?
நாகர்கோயில் டிக்கெட்டு, இந்த கோவில்பட்டிலையும் சரி நிறைய டிக்கெட் இருக்கு.
இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே.
சாயங்காலம்
எல்லா இடத்துலயும் வேலையை முடிச்சு
எல்லா ஊர்லயும் எல்லாரும் இருப்பாங்க.
சரி, இப்படி எடுத்துக்கிடுவோம்.
வேலை.
ஷ்ரூடா இருக்கிறதெல்லாம் காலையில குளிக்குது, ஸ்லோவா இருக்கிறதெல்லாம் சாயங்காலம் குளிக்குது, அப்படி எடுத்துக்கிடுவோம்.
ஆமா,
ஓகே, எனிவே
சித்தாந்தம் படிக்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே காலையிலே குளிச்சுட்டாங்க.
குளிச்சிருந்தாங்க, பரவாயில்ல. அவர் மாற்றம் தானே. என்ன என்ன வேலை பார்த்தாலும் நாங்கள் என்ன செய்வோம், ஒரு கிளீனிங் இன்னைக்கு முடிக்கணும், இதோட இன்னைக்கு குளிச்சு சாப்பிட்டுட்டு அடுத்த கிளீனிங் முடிச்சு தேவைன்னா இன்னொரு தடவை குளிச்சுக்கிடுவோம். அழுக்கா இருக்க மாதிரி இருந்தால் இன்னொரு தடவை குளிச்சுக்கிடுவோம். என்ன, ஆனால் குளிக்காம மட்டும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நம்ம யாருக்கும் ஷேர் கொடுக்கணும்னு அர்த்தம்.
குளிச்சுக்கணும். அப்படிதான் சாப்பிடக்கூடாது.
அவங்க எங்கேயோ போயிட்டு இருக்கவங்கள நம்ம வலியை கூப்பிட்டு நம்ம உடம்புக்குள்ள வச்சு, இந்த உடம்புல யாரெல்லாம் இருக்கா முதல்ல சொல்லணும். யாரை சொல்லணும்? முதல்ல உடம்புல உயிர், உயிர் கூட யார் இருக்கா?
இறைவன்
எங்க இருக்காரோ? உயிருக்கு உயிரா இருக்காரா? சரி,
கலந்து
ஒரே ஒரு செகண்ட். நீங்க என்ன கலந்து இருக்காரு? இங்க இருந்து வேற யாரோ சொல்றீங்க. அத்துவிதம் வேற, உயிருக்கு உயிரா ஏற்கனவே வந்துருச்சு வேற.
கண்காணி.
Good, very good. Thirumoola Deva Nayanar 3000 வருஷம் வாழ்ந்தார் இல்லையா? இல்லையா? இடையன் உடம்புக்குள்ள புகுந்து அவர் சொன்னது கங்காணி. கங்காணினா யாரு? சூப்பர்வைசர். சுவாமி எங்க இருந்து சூப்பர்வைஸ் பண்றாரு?
மனசுல இருக்கு.
நமக்குள்ள இருந்து சூப்பர்வைஸ் பண்றாரு. சரி, கங்காணியா மட்டும்தான் இருக்காரா? அத்துவிதா மட்டும்தான் இருக்காரா?
கணக்கு எழுதுறவர், கணக்கு
எழுதும் கீழ் கணக்கு இந்நம்பர் ஈசன். நம்ம செயல்களெல்லாம் நீட்டாக பின்ன சுத்தமாக கணக்கு எழுதுறாரு. வேற 0.5 0.8 முதற்கொண்டு நீட்டாக குறித்து வச்சுருக்காரு. வேற நான் ஒன்றும் செய்யலைன்னா அவர்கிட்ட தப்பிக்க முடியாது. எந்த இருக்கு பாரு, உன் செயல் பூரா நான் அந்த கணக்கு எழுதி வச்சுருக்கேன். சித்திரகுப்தன் எழுதுறதுல தப்பு வரலாம், சரியா? சாமி எழுதுறதுல என்ன வராது?
தப்பு வராது.
நம்ம தலையெழுத்தை யார் எழுதுவா? பிரம்மன் தானே. அந்த தலையெழுத்து பிரம்மா எழுதுன தலையெழுத்து மாறுமா மாறாதா?
மாறும்.
எப்படி மாறும் தலையெழுத்து?
செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்கொடி தென்றலது மால்பட்டழிந்தது பூங்கொடியார்
மனமா.
வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து.
வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் அவன் கால்
அவன் வரிஞ்சு வரிஞ்சு கையால் பிரம்மா எழுதுன தலையெழுத்து வந்து சுவாமியோட பாதம் பட்டாச்சுன்னா என்ன செஞ்சிருது? மாறுது. ஆனால் பாதம் இங்கே படுற மாதிரி நம்ம நடக்கணும், சரியா? ஃபோன் கையில் இருந்தால் சாமி வர மாட்டார். எப்போதும் ஃபோனை எடுக்கும் போதெல்லாம் இந்த வரி ஞாபகத்துக்கு வரணும் உங்களுக்கு, சரியா? ஏன்னா நம்மளை நாசமாக ஆக்கிறதே இதுதான். நம்மளை நமக்கே தெரியாமல் நம்ம நேரத்தை பூரா என்ன செஞ்சிடும்? சாப்பிட்ரும். பிள்ளைகளை சொல்கிறோம், சின்ன குழந்தைக்கே இப்போ கையில் என்ன வேண்டியிருக்கு?
போன் எடுக்காதே, ஃபோன் வேணும்.
எப்போ அது பார்த்தா தான் சாப்பிடுவீங்க, அதுக்கு பார்த்தா தான் தூங்குவீங்க இல்லையா? சரி, பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகள் எனக்கு இவ்வளோ நேரம் நீ கொடுத்தா தான் நான் ஹோம்ஒர்க் பண்ணுவேன்னு பாண்டு போடுது இல்லையா? ஆஹா, சரி.
சாப்பிட்றதுக்கே அதாம்மா கேக்குதுங்க.
என்னம்மா
சாப்பிட்றதுக்கே அதை கொடுத்தாதான் சாப்பிடுவேங்குதுங்க.
அதை தானே சொன்னேன் இப்போ இவ்வளோ நேரம். சரி, அப்போ சாமன்று உன் நாமம் உரைக்க தகுதி கண்டா. இங்கே தேவாரத்தை டெய்லி படித்து எப்போதும் அவர் நாமத்தை மறக்காமல் சொல்லிக்கிட்டே இருந்தால் உயிர் போகும்போது நாமத்தை அந்த ஆன்மா சொல்ல முடியும். ஒன்று இல்லைன்னா சாரதா மாதிரி நல்ல பிள்ளைகள் பிறந்திருந்தா அது வந்து காதில் சொல்லணும். அதுக்கு ஒரு குடுப்பினை இருக்கணும். பிள்ளை இருக்கலாம், அந்த பிள்ளைக்கு இந்த நாமத்தை வந்து காதில் சொல்லணும்னு தோணணும்ல அப்போ, சரியா?
சொல்லணும் தோணணும்ல. ஆமா.
அந்த டயத்துல வரணும் இப்போ.
அது வேற இப்போ. ஏன்னா பிள்ளைகள் ஒரு பக்கம், நம்ம ஒரு பக்கமாக தான் காலமே கழிக்கிறோம். சரி, வீட்டில் இருக்கிற பிள்ளையா இருந்தாலும் அந்த சுதாரிப்பு வரணும்ல, அதுக்கு அது ஒன்று இருக்குல்ல. ஒரு
திங்கட்கிழமை இறக்குனா மறுபிறவி கிடையாதுங்க.
என்ன கிழமை இருந்தால் திரும்பி வரமாட்டாங்க.
திங்கட்கிழமை அப்படி சொல்றாங்க, உண்மையா?
இல்லை, எனக்கு அது சொல்ல தெரில. நமக்கு சித்தாந்தப்படி நம்ம செஞ்ச வெனை காலியாகிற வரைக்கும் நம்ம வந்துக்கிட்டே தான் இருப்போம், சரியா? அவ்வளோதான். நம்ம வெனை வந்து கம்ப்ளீட்டாக காலியாகணும். பிறவிக்கு காரணமே என்னது தான்? வெனை. வெனை காலியாகிடுச்சுன்னா என்ன செய்ய மாட்டோம்? ஆமாம், அது என்ன கிழமை பிறந்தாலும் கவலைப்பட வேண்டாம், சரியா? சரி, நம்ம இதே எடுத்துக்கிடுவோம், இதுதான் நமக்கு கேரண்டி. சரி, அப்போ சைவம் தொன்மையானது, அது இன்னார் தான் தோற்றுவிச்சாங்கன்னு சொல்ல முடியாதது, சிவத்தோடு தொடர்பு உடையது. அந்த முடிந்த முடிவு அப்படிங்கிற சொல்லுக்கு கடவுள், உயிர், தடை, இந்த மூணு இருக்கு இல்லையா? இந்த மூணையும் எல்லா சமயங்களும் என்ன செய்யாது, ஒத்துக்கிடாது. சரியா? மூணு பொருள் உண்டு, மூணு தடை இருக்குது. அந்த தடையிலேருந்து இந்த உயிர் எப்படி நீங்கி இறைவனை அடையுதுங்கிறதுக்கு எல்லா கேரண்டியும் கொடுக்கக்கூடிய ஒரே சமயம் எந்த சமயம்தான்? சித்தாந்த சமயம், சித்தாந்த சைவம். சரியா? சரி. அப்போ வேத காலம்னு அந்த காலத்தில் இப்போ நீங்கள் வரலாற்று நூல் எடுத்து பார்த்தீங்கன்னா வேத காலம்னு ஒன்று இருக்கும். வேதங்களை அருளி செய்தவர் யார்?
வியாசர், வேத வியாசர்
சிவபெருமான். அவர் வந்து ஓதுனார் வேதத்தை அருளியது சிவபெருமான் தான். நான் மறையான் நால் வேதம் ஆறங்கம் ஆனாய் போற்றி இல்லையா, எல்லாம் சொல்கிறோம். ஆறு அங்கம்னா என்னது? இந்த ஏகபாதம் கேட்டிங்களா? எல்லாரும் விளக்கம் கேட்டிங்களா? சைவண்டாட்டா இருக்குல்ல, 4 வரியும் ஒன்று போல் இருக்கும். பதம் பிரித்து பிரித்து பொருள் சொல்லணும். சொல்லியிருந்தேன், யார் கேட்டீங்க கேளுங்க, போன வாரம் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இது சொல்லியிருக்கேன், திரு எழுக்கூற்றிருக்கை சொல்லியிருக்கேன். நேற்று பாதி போட்டிருப்பாங்க, இன்னைக்கு சாயங்காலம் பாதி போடுவாங்க. சரியா? சரி. திரு எழுக்கூற்றிருக்கை யாருக்காக யார் பாடினது?
ஞானசம்பந்த பெருமானுடைய அப்பாக்காக
ஞானசம்பந்தர் அவங்க அப்பாவுக்காக பாடு.
ஞானசம்பந்த பெருமான் அவருடைய தந்தையாருக்காக எதுக்காக பண்ணாரு?
எல்லா திருமுறைகள் எல்லாமே பாட முடியல,
அவருடைய பதிகம் எல்லாமே எல்லாம் அந்த ஒரே பாடல்ல அமைஞ்சிருக்கணுங்கிறதுக்காக அப்பாக்காக பண்ணார். அப்பா வந்து எல்லா பதிகமும் பாட முடியல அப்படிங்கிறதுக்காக இது எல்லாமே எல்லா பதிகத்தையும் அந்த ஒரே பாடல்ல பண்ணணும்.
நிறைய பாடல்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் பாட முடியாது, நேரம்
எல்லா பதிகமும் பாடிட்டு தான் அவர் வந்து
அந்த வார்த்தை வரணும்.
ம்
சாப்பிடாதுக்கு முன்னால அவ்வளவு பதிகத்தையும் படிச்சுட்டு
எல்லா
அடிச்சு சாப்பிடுவார்.
இவர் முதல் பதிகம் தோடுடைய படிக்கையில ஆரம்பிச்சார். இவர் பாடிட்டே போறாரு தளந்தளமா. நமக்கு இப்ப கரையான் அரிச்சது போக கிடைச்சது சொற்பந்தான். இருந்தாலும் அவர் அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும்னா அதை படிச்சுட்டு அவர் சாப்பிடணும்னு நினைக்கும் போது என்ன ஆயிடுது, நேரம் பூரா போயிருந்தா கடைசியில் இவருக்கு சாப்பிடவே முடியாமல் போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் அருளிய பதிகங்கள், இப்போது அருளி கொண்டு இருக்கும் பதிகங்கள், இனி அருளப் போகும் பதிகங்கள் எல்லாத்தையும் ஓதன பலன் கிடைக்கணும்னு சொல்லி எதை படிச்சுட்டாரு? திரு எழுக்கூற்றிருக்கை. என்ன சிறப்பு அதுக்கு? திரு எழுக்கூற்றிருக்கையோட சிறப்பு ஏதாவது சொல்லுங்க யாராவது. எண்ணலங்காரம் இல்லை, அவருடைய பதிகம் எல்லாத்தையும் படித்த பலன் தருதுங்கிறது நம்ம பார்த்துட்டோம். எண்ண அலங்காரம்னா நம்பர் பூரா வந்துகிட்டே இருக்கும், எல்லா எண்ணும்.
சீர்காழி படம், சீர்காழி பேர் எல்லாமே.
12 பேர் சீகாழிக்கு அந்த 12 பேரும் அதில் வந்திருக்கும். அப்புறம் சரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா யோசிச்சுட்டு வாங்க. லேசாக இருக்கும், புள்ளி வச்சாச்சுல கோலத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. சரியா? ஆமாம். அப்போ அவங்க அப்பாவுக்காகவே அதை அருளி செய்திருக்காருன்னா அப்பா படித்த போதுமா நம்ம படிக்கணுமா?
எல்லாரும்
அப்போ டெய்லி என்ன படிச்சிடணும்? திரு எழுக்கூற்றிருக்க படித்தா என்ன பலன்?
எல்லா பதிவுகளும்
எல்லா பதிகமுமா?
ஞானசம்பந்தருடைய
ஞானசம்பந்த பெருமானுடைய 3 திருமுறைகளை ஓதிய பலன் வேணுமா வேண்டாமா? 1 கோடி நாமம் ஜெபிக்க சொல்லியிருக்கா? அதை எப்படி சேர்க்கணும்னு அப்போ தான் கேட்டேன். அதுக்கு இன்னும் பதில் எனக்கு வரல. 1 கோடி நாமம் டெய்லி எப்படி சேர்க்க போறீங்க? சுவாமி நாமத்தை 1 கோடி ஒரு நாளைக்கு சொல்லணுமா?
கோயிலில் போய் சொன்னா ஒரு இது சொன்னா 100 சொன்ன மாதிரின்னு சொல்லுவாங்க.
100 கிடையாதுமா, அது வந்து அளவற்றது.
அளவற்ற
தமிழ்லன்னா அளவற்றது, இங்கிலீஷ்லன்னா இன்ஃபைனைட், இதில் வந்து அனந்தம் வடமொழியில் சொன்னான். அதனால் நீங்கள் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறதோட முக்கியமாக இன்னொரு வேலை என்ன செஞ்சுட்டு வந்துடணும்? ஜபம் பண்ணிட்டு வரணும். அங்கே வச்சு பண்ணுற ஜபத்துக்கு எண்ணிக்கை பயங்கரமாக கூடும். நீங்கள் வீட்டில் வச்சு 11 ஜபம் பண்ணிங்கன்னா 11 தான். இதையே நீங்கள் கோயிலில் 11 பண்ணிட்டு வந்தீங்கன்னா அளவற்ற நாமாவளி சொன்ன ஒரு பலன் கிடைச்சிடும். சொல்லிடலாமா? ஆமாம். அதுக்கும் நான் இன்னொரு இதுவும் சொல்லிட்டேன். நீங்கள் தான் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் செல்ஃபோனு பர்செல்லாம் வச்சு கண்ணை மூடி ஜபம் பண்ணி யாராவது ஜாமான் தூக்கிட்டு போயிடாம ஒன்று அதெல்லாம் இல்லாமல் போங்க, இல்லைன்னா அதெல்லாம் நீட்டாக பேக் பண்ணி முன்னாடி வச்சுக்கோங்க. சரிதான்?
நினப்பெல்லாம் அங்கதான் இருக்கும்.
ஓப்பனாக செல்லு.
செல்ல வச்சிருக்கோம், செல்ல வச்சிருக்கோம் நினப்பு அங்கதான் இருக்கும். அங்கிருந்து அதான் நினப்பு இருக்கும். நாம நினப்பு.
ஆமாம், கவனம் வேறு அதில் போய் நம்ம கண்ணை மூடிட்டு கீழே யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு வேறு கவனம் வேறு செதறும். அதனால் எந்த கோயிலுக்கு போனாலும் உட்காந்து ஜபம் பண்ண, முக்கியமாக தரிசனம் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் ஜபம். ஜப பாராயணம், அதாவது ஜப சங்கல்பம் வந்து உங்களுக்கு நல்லா ஏற்றி கொடுக்கும். சரிதானா? நல்லா ஜபம் பண்ணிட்டு வாங்க. இன்னையிலேருந்தே பண்ண ஆரம்பிச்சிடலாம்ல? இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்தே கோயிலுக்கு போகும்போது பண்ண ஆரம்பிச்சிடலாமா? சரியா? சாயங்காலம் போகிறது சில பேர் நியமம் வச்சுருப்பீங்க, சில பேர் காலையில் போகிறது நியமம் வச்சுருப்பீங்க. சரி சரி, இன்றைக்கி டயர்டாக இருக்க கிளாஸுக்கு வந்து அப்படின்னா நாளையிலேருந்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சரியா? ஜபம் பண்ணிக்கோங்க. சரி, நாமம் சொன்னால் என்ன பலன் யாராவது பாடியிருக்காங்களா? நாமத்தை என்னெல்லாம் செய்யணும்? நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. அது நல்ல நெஞ்சமாக இருந்தால் சுவாமி நாமத்தை என்ன செய்யுமா? நீங்கள் வாயை திறந்து சத்தம் போட்டு சொன்னீங்கன்னா ரொம்ப குறைய பலன். சத்தம் இல்லாமல் வாய் அசைச்சா அதை விட பலன் கூட. வாயே அசைக்காமல் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும், டேப் ஓடின மாதிரி நாமம். அதுக்கு கணித்தல்னு பேர். அதுதான் உங்களுக்கு அபரீதமாக பலன் தரும். பண்ணலாமா? ஆமாம். இப்போ ஒரு நாளைக்கு நம்ம உயிரோடு இருக்கணும்னா எத்தனை மூச்சு விடுதோம்? 21,600 மூச்சை எண்ணலாமா? நிச்சயமாக கொஞ்சம் எண்ணத்துக்குள்ளே கண்ணை கட்டிடும், தூங்கிடுவோம். இல்லை விடாமல் எண்ணணுன்னா எண்ணிக்கையை விடுவோம், அப்படியே மூச்சையும் விட்டுருவோம். சரிதானே? எதையுமே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண முடியாது நமக்கு. அப்போ அதெல்லாம் வேண்டாம். ஒரு மூச்சுக்கு ஒரு நாமம் சாமிக்கு நன்றியோடு செலுத்தணும். அவர் நினைக்க போய் தானே உயிரோடையே இருக்கோம். அவருக்கு இந்த மூச்சை கொடுத்து நம்மளை வச்சிருக்க போய் தானே நம்ம உயிரோடு இருக்கோம். அப்படிங்கிற நன்றியோட ஒரு மூச்சுக்கு ஒரு நாமம் சொல்லணும். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ஜபம்?
21,600. ஆனால் சாமி சலுகை சலுகை சலுகை, அவரை மாதிரி சலுகை தர்றதுக்கு வேறு யாருமே கிடையாது. 100ல் ஒரு பங்கு ஜெபி போதுன்ட்டார். அதுதான் 216. காலையில் 108, சாயங்காலம் 108 கூட போதும். நீ அதை ஒழுங்காக சொன்னால் நான் அதையே 21,600 ஏற்றுக்கிடுதுன்ட்டார். சரி, இதில் தீட்சை வாங்கினவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. சரி, அப்புறம் மீதி எல்லாரும் தீட்சை வாங்கிடலாம். சரியா? நாங்கள் கப்பல்லாம் பண்ண மாட்டோம், ஆனால் தீட்சை வாங்கலாம். தீட்சைங்கிறது என்னது? கொடுப்பது கெடுப்பது. எதை கொடுக்கும் எதை கெடுக்கும்? ஞானத்தை கொடுக்கும், அஞ்ஞானத்தை கெடுக்கும். கெடுக்கணுமா வேண்டாமா? ஞானம் வேணுமா வேண்டாமா? அப்புறம் நீங்கள் தீட்சை இல்லைங்க போனதுக்கப்புறம் அந்த தீட்சையை இறக்கணும் பாருங்க, ஆரம்பிச்சிருவாங்க இதை. அதெல்லாம் உங்கள் ஆன்மாக்கு தான் தீட்சை. சரியா? அதனால் வீட்டில் இருக்கவங்க அந்த கிரியைகளை செஞ்சால் செய்கிறாங்க, செய்யாட்டி போகிறாங்க. அதெல்லாம் பற்றி அதை யார் கவலைப்படணும்? நமக்கு நம்ம அம்மையும் அப்பாவுமா இருக்க பார்வதியும் பரமேஸ்வரனும் தான் கவலைப்படணும். சரி, நமக்கு அந்த கவலையெல்லாம் வேண்டாம். அப்போ தீட்சைங்கிறது எது மாதிரி? லைசன்ஸ். டிரைவிங் தெரிஞ்சவங்களாம் வண்டி ஓட்ட முடியுமா? அதுக்கு மட்டும் லைசன்ஸ் வாங்குறாங்க எல்லாரும். அப்போ இதுக்கு லைசன்ஸ் வாங்கணும்ல. நியாயமா இந்த பாடம் கேட்கறதுக்கே என்ன செஞ்சுருக்கணும்?
தீட்சை வாங்கியிருக்கணும்.
எத்தனை?
3
3 தீட்சை வாங்கினாதான் இந்த பாடமே தொடலாம். ஆனால் தளர்த்திட்டாரு சாமி. சன்னிதானம் 23வது சன்னிதானம் மூலம் எல்லாரும் கேட்டுட்டாவது வாங்கட்டும் அப்படின்ட்டு. தீட்சை வாங்கினா என்ன பண்ணணும்?
அனுஷ்டானம் பண்ண
அனுஷ்டானம்னா என்னது? ஜபம் பண்ணக்கூடிய கிரியைகள். அதுக்கு என்ன அணியணும்?
விபூதி
அந்த விபூதி, ருத்ராட்சம், பஞ்சாட்சரம் 3க்கு என்ன பேரு? சிவ சின்னங்கள்.
சிவச்சின்னங்கள்.
சிவ சின்னங்கள் இல்லையா? அதுல ருத்ராட்சத்தை எப்படி நினைக்கணும்?
சிவபெருமான நினைச்சு, சிவபெருமான நினைச்சு.
சுபமா சுவாமி.
சுவாமியுடைய கண்கள். சரியா? விபூதியை எப்படி நினைக்கணும்? திருமேனி. கரவலி சித்ராக்கு சுவாமியுடைய திருமேனி. சரிதானா? பராவணமாவது நீரு வருதா? பரானா யாரு? அம்பாள், பறை. அதனால பராசக்தி எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ அம்பாள் வடிவம்னா அது சாமிக்கு வேற வடிவம்னா ரெண்டு பேரும் அர்த்தநாரி தானே. சரி, நீங்கள் கோயிலில் கருவறையில் பார்க்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு என்ன பேர்? சதாசிவமூர்த்தி. சதாசிவம்னா அதில் யாரெல்லாம் இருக்கா?
என்னது சதாசிவம் சிவலிங்கம் மட்டும்தானே, அவர் மட்டும்தானே இருக்கணும். அம்பாள் எப்படி வந்தா?
ஆவுடையார்.
ஆவுடையார்னு சொல்கிறோம்ல, கீழே உள்ள பாகம் அது வந்து அம்பாள், மேலே இருக்க பானம் வந்து சுவாமி. அப்போ ஒரு சிவலிங்கத்தை கும்பிட்டாலே யாரை கும்பிடுதோம்?
ரெண்டு பேரும் அம்பாளையும் சிவனையும்.
சுவாமி அம்பாள் ரெண்டு பேரையும் பிரிக்கலாம் முடியாது. ஒரு பொருளும் அதன் ஆற்றலும். சரியா? சரி. உருவத்திருமேனினா அர்த்தநாரீஸ்வரர். சரியா? அம்மையப்பர்னு சொல்லலாம். அதே மாதிரி அரு உருவமாகிய சிவலிங்கத்திலையும் ரெண்டு பேரும் என்ன செய்தாங்க? இருக்காங்க. சரி. சுவாமி அருவுருவ
ஆனா இப்ப இந்த வச்சு கும்பிடுற இடங்கள் எல்லாம் இப்ப சுவாமி முருகர் வச்சு கும்பிடுறாரு அப்படி தேவர்கள் வச்சு கும்பிடுற இடத்துல எல்லாம் அந்த மேல இருக்கிற வந்து மட்டும்தான் இருக்கும். அடியில இருக்க ஆவுடை இருக்கும்.
பானம் மட்டும் இருக்கும், லிங்க திருமேனி மட்டும்.
ஆமா, மட்டும் லிங்கத்திற்கு இப்போ திருச்செந்தூர்லாம் அவங்களுக்கு பின்னால பஞ்சலிங்கம் இருக்குல்ல, முருகர் கும்பிடுறது, அது ஒன்லி அந்த லிங்கம் மட்டும்தான், ஆவுடை கிடையாது.
சரி. சுவாமிய வழிபட்டவங்க யாரு? அம்பாள். முதல்ல சுவாமியே வழிபட்டார், காலையில பார்த்துட்டோம், தன்னைத்தானே பூஜித்தார்னு. அப்புறம் அம்பாள் பளிச்சுன்னு சொல்லுங்க, அம்பாள் எங்க வழிபட்டான்னு? மயிலாப்பூர், மயிலாடுதுறை, காஞ்சிபுரத்துல மணல்ல லிங்கம், திருவானைக்காலில் நீர்ல லிங்கம்.
பஞ்சம்.